எரித்து அரக்கர் வாழ்வை கட்டும்னி போதற்கெல்லாம் தந்த சிவனரும் செல்வான் என் பொருள் பாடாத நாடு இல்லை பெருமையோடு பெருமையோடு ஆட்சி பரிபாலனம் செய்திருக்கிறேன் அப்படி இருக்க யார் இங்கே பா காலத்துல யாரே கேக்குற எதுமே என்னைய கேக்குற எதுமே என்ன கல்யாணம் ஐ ஆமா என்னடா சொல்ற சத்தியமா ஆமா விலையையும் பயிரும் மூலையிலே தெரியும் வாங்க ஒரு எத்தனை கல்யாணம் எத்தனை எத்தனை கல்யாணம் பண்ணுவாங்க கல்யாணம் பண்ணுவாங்க

அறிவும் வளர்ச்சி ஒரு எப்படி வரும் மரமாக அந்த ஆலவரிச்சம் நிற்பதா பட்சிகள் அங்கே கூடு வச்சு கட்சி வாழ்க்கையில் போய் வாழ இல்லை ஏன்னா உதாரணத்துக்கு

எசு ஷாமம் அதர்ல சொல்லு ரிக் ரிக் எசுத் யசு ஷாமம் ஷாமு சாமம் பிராமுண்ணா சோங் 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 முட்டான் முட்டா பாய்ச்சின்னு சொல்ல பாய்ச்சின்னு பா நான் கேதங்கிது மே ஆ ரிக் ஆ ரிமி ரவி கே தனியா சொல்லு சொல்லு பைச்சின்னு சொல்லு ஆ ஆ முட்டாள் முட்டாள் எஜுமா நீங்க சொல்லுங்கோ ஆ சொல்லுங்க ஆஹ் சொல்லு ரிக் ரி எசு எது ஷாமம் ராம போண்ணு ராம தான் போடுனதுனால தூடி அடிக்கிற இல்ல நீ தான் சொன்ன சாமா வந்து شامம் சாமா அதர் बनो அதர் வந்து தர கண்சியா சொன்னனே அதர் என்ன தெரியுமா உன்னை பூன்ற ஆளுங்க அத பயன்படுத்தியற அப்படியே ஆமா அர்மேக்கடா இருந்துட்டு நான் கேரளம்படி சென்ற அப்படி தூணி நிக்கிrte அவ நனைக்கி கேடி தனக்கு அதனால அப்படி பண்ற கே modo a